வணக்கம். இந்த இன்னைக்கு கான்பெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவை மண்டல கட்டுமான பொறியாளர் சங்கம் மற்றும் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு ரெண்டும் சேர்த்து இன்னைக்கு இந்த ச- இது ஆரம்பிச்சிருக்கோம் எக்ஸிபிஷனு. இந்த எக்ஸிபிஷன்ல பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ஸ்டால் மே மேற்கொண்டு ஜாஸ்தி நூத்தி இருபது ஸ்டாலுக்கு மேற் ஜாஸ்தியா இருக்கு. அஹ் இது என்ன நோக்கத்துலன்னா, அஹ் நம்ம கட்டுமானத்துறை சம்பந்தமா நம்ம மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வு மறுபடியும் மெட்டீரியல்ஸ், எல்லா மெட்டீரியல் சம்பந்தமான இங்க இது கண்காட்சியில இடம்பெற்றிருக்கு. டைரக்டா மக்களுக்கு வந்து போய் சேர்ற மாதிரி ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த இது ஆரம்பிச்சிருக்கோம் கான்பெஸ்ட். எந்த ஒரு வியாபார நோக்கமும் கிடையாது இதுல. ரெண்டாவது, இந்த கட்டுமான துறையில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு இங்க வந்து இலவசமா இந்த அஹ், நல வாரியத்துல பதிவீடும் செஞ்சு செய்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கட்டுமானத்துறை சம்பந்தமான இங்க இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன்றதுனால கட்டுமானத்துறை சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் இலவச ஆலோசனைகள் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் பொதுமக்களுக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு நாள் இந்த இது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது போக காலேஜ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இலவசமா செமினார், முக்கியமான ஒரு துறைகள் சம்பந்தமா இலவசமா செமினார் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு செஷன் வந்து ஒரு நாளைக்கு நாலு செஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு செஷனுக்கு நூறு பேர் கலந்துக்கிற மாதிரி ஆலோசனைகள் இன்னைக்கு எல்லாம் என்னென்ன சம்பந்தமான கட்டுமானத்துறை சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் அனைத்து விதமான டவுட்களுக்கும் இன்னைக்கு இலவசமா ஆலோசனை இந்த ரெண்டு நாள் வழங்கப்படும். மக்களுக்கு வந்து இது எங்களுடைய நோக்கமா இது எடுத்து கொண்டு வரோம். அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நோக்கம் வந்து சென்றடையணும்னு சொல்லி இன்னைக்கு இது இது ஆரம்பிச்சிருக்கோம். வெளியூர்ல இருந்தும் ஸ்டால்ஸ் வந்திருக்காங்க. ஈரோடு, சென்னையில இருந்து வந்திருக்காங்க, பெங்களூர்ல இருந்து ஒரு ஸ்டால் வந்திருக்கு, கேரளால இருந்து ஸ்டால் வந்திருக்கு, சர்வதேச அளவுலயும் போட்டிருக்கு, எல்லா ஊர்லயும் வந்து சம்மந்தம் வந்திருக்காங்க.
இதை ஃபர்ஸ்ட் பேர் எதிர்பார்க்குறீங்க?
இது இப்போ இந்த நாங்க எங்க சங்க கொசினா அசோசியேஷன் ஆரம்பிச்சு வந்து மூணு வருஷம் ஆச்சுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு இன்னைக்கு ஒரு ஐயாயிரம், நாளைக்கு ஒரு ஐயாயிரம், மொத்தம் ஒரு பத்தாயிரம் பேர் இன்னைக்கு நாங்க கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நாங்க நிறைய விளம்பரங்கள் செஞ்சிருக்கோம், விழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம், நிறைய ரீச் ஆயிருக்கு மக்கள் மத்தியில, எஃப்எம்ல இதுல எல்லாமே கொடுத்துருக்கோம். அஹ் பத்தாயிரம் வியூவர்ஸ் வந்து எதிர்பார்க்கிறோம் நாங்க. சம்பந்தமா நம்ம பொன்குமார் ஐயா அவர் ஒரு சிறப்பு விருந்தினராக வர்றாரு. கட்டுமானத்துறை சம்பந்தமான இதுல அவரு நலவாரிய தலைவர், தமிழ்நாடுடைய நலவாரிய தலைவர். அவரோட இதுல அவங்க அசோசியேஷன் ரெண்டு அசோசியேஷன் சேர்ந்து இது நடத்துறோம். Thank you.